ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நக நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்ம நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற பன்னிரெண்டு ராசிகள், பன்னெண்டு ராசின்னு எடுத்தோம்னால் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ ரெண்டு பத்து. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ ரெண்டு பத்து, சூரியன் பதினொன்று, சந்திரன் பன்னெண்டு, பன்னெண்டு ராசி முடிஞ்சுது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த பன்னெண்டு ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு ஒன்றரை வருஷம். சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு ஒரு வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஒன்றரை மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த ஐந்து கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்க தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுன்னு அந்த வே வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அந்த எங்களுடைய புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மீனராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது. ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு ஐந்து கிரகங்கள் ஒரு பயிற்சி ஆகுது, எல்லாருக்குமே தெரியும். சூரியன் ஒரு மாத காலத்தில் பயிற்சி, சந்திரன் வெறும் ரெண்டரை நாளில் பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதத்தில் பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்குமா, மீனராசிக்கு ஏதாவது நன்மைகள்? ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க. ஜென்மச்சனி, குரு சரியில்லை நாலாம் இடத்துல, கேது ஒன்று தான் நன்மையை பண்ணிட்டு இருந்தார், ராகுவும் சரியில்லை. இப்படி பலவிதமான துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, யார்ட்டையும் சொல்ல முடியாத கஷ்டங்கள், எப்போ தான் வெளியில் தேவையில்லாத பழிபாவங்கள் வேறு, இதில் பண்ணாத தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் பதில் சொல்லிகிட்டு இருக்கணும் மீனராசிக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அது ராகு வந்து அப்படி இருந்தால் அப்படித்தான் நடக்கும். அதனால் அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா சனி பகவானாகப்பட்டவர் வக்கரகதியில் ஜென்மச்சனியாக இருந்து பல துன்பங்கள் துயரங்களை கொடுத்தவர் வக்கரகதியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போ என்ன ஆகுதுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லாபம் ஏற்படும். வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பு. மீனராசிக்காரர்கள் புதிய வாகனங்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகன பழுது களையப்படும், வாகனம் ஓட்டி கற்றுக்கலாம். இரும்பு சம்பந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இரும்பில் தான் எல்லாமே நடக்குது. ஃபேக்ட்ரி, ஃபவுண்டரி, இண்டஸ்ட்ரீஸ், Oil mill, petrol, leather lathe, rubber work, welding work, building construction, வாகனத் தொழில், ஓட்டுநர் நடத்துனர்கள், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, வாகன பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், இரும்பு ரீதியான என்ன தொழில் பண்ணாலும் மிகச்சிறப்பான அபரிமிதமான எதிர்பாராத வருமானங்கள் அதிகரிக்கும். பேச்சால் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். உடல்நலக் கோளாறு விலகும். ராகுவோடு சனி சேர்ந்திருக்கிறதுனால சில கேள்வி கெட்ட பழக்கங்களை கைவிடணும். தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸ் எதாவது இருந்தால் விட்டுறணும். இல்லைன்னா அது உடல்நலம், நரம்பு ரீதியான சதை ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், தசை ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களை பார்த்து பழகணும். இல்லாட்டி திடீர் அவமானங்கள், அசிங்கம், பழிபாவங்கள். எவரோ ஒருத்தர் எதிரி நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ பேடாக இருக்க முடியாது. யாரோ ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இயங்கணும். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. உணவு, சுகாதாரம், கேட்ரிங், வணிக வரித்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை, இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும் மீனராசி நேயர்கள். இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துலையே ஒன்றும் இல்லை, நான்காம் இடத்துலையே ஒன்றும் இல்லை, ஐந்தாம் இடத்துலையே ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்துல குரு. இவ்வளவு நாளாக நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ஐந்தாம் இடத்துல இருந்து தங்களுக்கு சாதகமான பல சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார். குரு ப குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது நன்மை. ஐந்தாம் இடத்துல குரு இருந்து ஒன்பதாம் பார்வையா செவ்வாயை பார்க்கிறார். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நிலப்புலன்கள் வாங்குறது, விவசாயிகளுக்கு பெரும் செல்வம், திருமண பேச்சு கைகூடும், வாரிசுகளால் மகிழ்ச்சி, உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பிராப்தி உண்டாகும். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகைகள் வாங்கி மகிழலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். வீட்டில் பெரியோர்களுக்கு சுப வைபவங்களை நடத்தி பார்க்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சகல விதமான, ஏன்னா உங்கள் ராசிநாதன் அஞ்சில் இப்போ கொடுக்காம அவர் எப்போ கொடுக்க போகிறார்? அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். அது ஒன்பதாம் பார்வையே செவ்வாயை பார்க்கிறார். அவருடைய ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வை, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இப்போ பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அப்போது ஆறாம் இடத்துல கேது, அது நன்மையை கொடுக்கும். சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க நன்மை செய்கிற இடம் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம். ஆறில் கேது இருப்பது பலவிதமான யோகத்தை கொடுக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பாராட்டுக்கள். உங்கள் தொழிலில் நீங்கள் தான் ராஜா. அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி, இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்க கூப்பிடுவாங்க, இவங்க கூப்பிடுவாங்க, தொழில் பண்ண நேரம் இருக்காது. அந்த மாதிரி யோகங்கள் ஏற்படும். உங்கள் மேலே இருந்து வந்த கரைகள் துடைக்கப்படும், பழி பாவங்கள் விலகும். குறிப்பாக சொல்லப்போனால் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு யோகம். திடீர் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், அந்நிய தேச அழைப்புகள், அந்நிய தேச முதலீடுகள் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன், கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், புதிய தொடர்புகள் ஏற்படலாம். ஏழில் சுக்கிரன் இருக்கிறதுனால புதிய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், காதல் இதெல்லாம் உண்டாகும் மீனராசி. எட்டாம் இடத்துல சூரியன் புதன். சூரியன் எட்டில் இருக்கிறதுனால தகப்பனார் உடல் நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, அரசாங்க பகை அப்படிங்கிறது ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சில பேருக்கு பிரிவுகள் உண்டாகலாம், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் சூரியன் எட்டில் இருந்தால். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை அதிகரிக்கிறது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நன்மை. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் பூமி, மனை, வீடு லாபம், எதிரி, கடன், நோய் விலகுதல், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக மீனராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒன்றே போதும், மிகச்சிறப்பு. ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் தொண்ணூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.